குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ. ஒரு 2 டவுட்டு நேற்று நான் கேட்க முடியல அவசரமாக கிளம்புறதுனால. என்னன்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நித்திய கிரியா நித்திய தியானம் இப்போ நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா? ஸோ அது வந்து ஒன்லி ஃபார் மார்னிங்கில் மட்டும்தான். அந்த 7 தியானம் சொல்லி கொடுத்தாங்கல்ல மாஸ்டர், அது மார்னிங்கில் மட்டும்தான் பண்ணணுமா, இல்லை 2 வேளையும் பண்ணணுமா, இல்லை நமக்கு டைம் கிடைக்கும் போது எப்போ வேணா பண்ணலாமா? இது ஒரு கொஷின். இன்னொரு கொஷின் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாத்தையும் நம்ம மாஸ்டர் எழுதி எழுதி வைக்க சொன்னார்ல, எழுதி வச்சு அதை ஃபுல்ஃபில் பண்ண சொல்லியிருந்தார்ல, முழுமைப்படுத்த சொல்லியிருந்தார்ல. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நித்திய தியானத்தை எனக்கு ஏற்பட்ட எதனால் ஏற்பட்ட கவலைகள் என்ன, சோகங்கள் என்ன, நன்றி உணர்வு இல்லாமல் நான் நடந்துக்கிட்டது என்ன, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் எழுதி எல்லாத்தையும் நோட்டில் வைக்கிறேன் டைரியில். அந்த டைரியை வந்து நான் என்ன பண்ணணும்? லாஸ்ட்டாக ஃபைனலாக ஏதாச்சும் எரிச்சிடலாமா, இல்லை அது ஏன்னா அது டைரி நார்மலாக நம்ம டைரியை வந்து ஒரு இடத்துல தெரியாமல் அப்போ நம்ம பர்சனல் ஃபுல்லாக அதில் இருக்கும். ஸோ அதனால் நான் கேட்குறேன், அது எரிச்சிடலாமா, இல்லை அன்னன்னைக்கு நம்ம எழுதி அப்பப்போ ஃபினிஷ் பண்ணிடணுமா, அது எரிச்சிடலாமா, இல்லை டைரியில் வச்சுட்டு ஃபைனலாக எப்பயாச்சும் எரிக்கணுமா? அது மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா ஸ்ரீ? நன்றி ஸ்ரீ.
ஐயா வணக்கங்க. ஏழுமலை ஐயா சென்னையிலேருந்து கேள்வி கேட்டிருக்கீங்க நித்திய தியானத்தை பற்றி. நித்திய கிரிய yoga, நித்திய தியான yoga ரெண்டுமே காலையில் செய்கிறது நல்லது. நைட்டு செஞ்சீங்கன்னா தூக்கம் வராதுங்கய்யா, அதனால் காலையில் மட்டும் செய்யுங்க. நித்திய கிரியா yoga பொறுத்த வரைக்கும் 7 நாள் செஞ்சீங்கனாலே போதும். நித்திய தியான yoga நீங்கள் ரெகுலராக செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அடுத்ததாக வந்து நீங்கள் மூலாதாரத்துலேருந்து சகசிராரம் வரைக்கும் 7 சக்கரங்களுக்கு செஞ்சக்கூடிய கிரியாவப்போ நீங்கள் எழுதின பேப்பர்ஸ் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிருக்கீங்க. அதை நீங்கள் எரிச்சிடலாம். நீங்கள் விளக்குலையும் எரிக்கலாம், அல்லது வேப்பம் மரத்தோட விழுது காஞ்ச மரம் இருந்ததுன்னா அந்த இதை போட்டு நீங்கள் அதை எரிக்கலாம். அது கிடைக்கல அப்படின்னா அரசு ஆலை, அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், புங்க மரம், இந்த 4 மரத்தில் எந்த மரத்தோட காஞ்ச குச்சி கிடைச்சாலும் அதில் போட்டு நீங்கள் எரிக்கலாம். இல்லைன்னா வீட்டு விளக்குலேயே நீங்கள் ஒரு பேப்பரை எரிச்சிடலாம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.